உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து காரைக்குடி செட்டிநாடுகளில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் மண்டி. நாம் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலெண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வடகத்தை போடுறோம். அடுத்து நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பூண்டை போட போகிறோம். அடுத்து நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளியும் நல்லா வெந்துடுச்சு. அடுத்து நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் போட போகிறோம். கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டோம். அடுத்தது நம்ம போட போகிறது வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். இப்போ நம்ம வந்து இந்த புளி தண்ணியை ஊற்ற போகிறோம். உப்பு போடுங்க. எடுத்த உடனே எப்போதுமே சரி அதிகமாக போட்டுறாதீங்க உப்பு. இந்த கத்திரிக்காய் மண்டியில் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் இந்த குழம்போட சுவையை அதிகமாக ஆக்கி காட்டுறது இந்த கருப்பட்டி. இந்த கருப்பட்டியை நம்ம இதில் போட போகிறோம். இந்த சுவையான தரமான கத்திரிக்காய் மண்டி, அதாவது செட்டிநாட்டு கத்திரிக்காய் மண்டி தயாராகிடுச்சு.